வணக்கம் நண்பர்களே. இன்றைய தினம் நாம் ஒரு உயில் சம்பந்தப்பட்ட வழக்கைத்தான் நான் பார்க்க போகின்றோம். ஆனால் இது கொஞ்சம் சற்று வித்தியாசமானது. அந்த உயில் சம்பந்தப்பட்ட வழக்கிலேயே இந்த வழக்கு பார்த்திங்கன்னா நமது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பாகும். இதனுடைய வழக்கு தரப்பினர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா KR Selvam versus Prabha alias Radha மற்றும் பலர் அப்படிங்கிறவங்க தான் அந்த வழக்கு தரப்பினர்கள் ஆவார்கள். இந்த வழக்கை நாம் பார்க்கப்படும் பொழுது பார்ப்பதற்கு முன்பு முதலில் ஒரு உயில் என்றால் என்ன அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கொள்ள வேண்டும். உயில் அப்படிங்கிறத பற்றி எங்கே சொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய வாரிசுரிமை சட்டம் 1925 பிரிவு 2H உயில் அப்படின்னா என்னன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஜென்ரல் கிளாஸஸ் ஆக்டு பிரிவு 3லும் உயில் அப்படின்னா என்னென்னு பற்றி சொல்லியிருக்காங்க. அதற்கு பின்பு இந்த முஸ்லீம்கள் எழுதப்படக்கூடிய உயிலுக்கு பெயர் வாசியத் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இந்த வழக்கிற்கு சம்மந்தப்பட்டது கிடையாது, இந்த வழக்கின் தீர்ப்புக்கு சம்மந்தப்பட்டது கிடையாது. இது ஒரு கூடுதல் தகவலாக சொல்கின்றேன். இஸ்லாமியர்களால் எழுதப்படக்கூடிய உயிலுக்கு பெயர் வாசியத் அப்படின்னு சொல்லுவாங்க. அதேபோல் இந்த உயிலை பற்றி நாம் நிரூபிக்கப்படுவதற்கு முன்பு இந்த வழக்கில் இந்த உயிலை பற்றி என்ன பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது, வழக்கு தரப்பினர்கள் எது மாதிரியான வழக்கை தாக்கல் செய்திருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படும் பொழுது, இந்த வழக்கானது சீராய்வு மனுவாக கடந்த 8/6/2016 தேதி இரண்டாவது உரிமையியல் நீதிமன்றம் சேலம் அவர்களால் IA number 142 143/2015 OS number 56/2011 வழங்கப்பட்ட உத்தரவிற்கு எதிராகத்தான் இந்த வழக்கை சீராய்வு மனுவாக இந்த வழக்கினுடைய மனுதாரர்கள் தாக்கல் செய்திருக்கிறார்கள். என்ன மனு அப்படி தாக்கல் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உயிலில் சொல்லப்பட்டுள்ள எழுதப்பட்டுள்ள கையெழுத்தினை பொறுத்து, அந்த உயிலை யார் எழுதி வைத்தாரோ அவர் கையெழுத்தை பொறுத்தளவு எக்ஸ்பர்ட் ஒபினியன் என்று சொல்லக்கூடிய ஒரு நிபுணரின் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வழக்கில் IA number தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த மனுவை நீதிமன்றம், கீழமை நீதிமன்றம் அனுமதித்தது தவறு அப்படின்னு சொல்லி தான் இந்த சீராய்வு மனுவினை மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கினுடைய மனுதாரர்கள் தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதற்கு முன்பு கீழமை நீதிமன்றத்தில் இந்த வழக்கு எவ்வாறு நடைபெற்றது என்று பார்க்கப்படும் பொழுது, இந்த மேல்முறையீட்டு வழக்கின் மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரதிவாதி ஆவார். இந்த மேல்முறையீட்டு வழக்கினுடைய இந்த வழக்கை தாக்கல் செய்த மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனுதாரராக உள்ளவர் கீழமை நீதிமன்றத்தில் பிரதிவாதியாகவும், இந்த வழக்கினுடைய மேல்முறையீட்டு எதிர்மனுதாரரானவர் கீழமை நீதிமன்றத்தில் வாதியாகவும் உள்ளார்.
அப்போ இந்த வழக்கினுடைய வாதி என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, கீழமை நீதிமன்றத்தில் OS number 56/2011 என ஒரு வழக்கு தாக்கல் செய்து அந்த வழக்கில் என்ன விதமான பரிகாரம் கேட்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, பாகப்பிரிவினை மற்றும் தனித்த சுவாதீனமும், அதேபோல் கடந்த 23/11/2003 3ஆம் தேதியும் மற்றும் 5/10/2009 தேதியும் எழுதப்பட்ட உயில் வந்து போலியானது அப்படின்னு சொல்லி அறிவிக்க கோரியும், 17/9/2003 தேதி எழுதப்பட்ட செட்டில்மெண்ட் ஆவணம் இல்லா நிலையது நல் அண்ட் வாய்டு என அறிவிக்க கோரியும் கீழமை நீதிமன்றத்தில் வழக்கை தாக்கல் செய்துள்ளார். அதற்கு பின்பு இந்த வழக்கு சொத்துக்களை மூன்றாம் நபருக்கு விற்பனை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு இடைக்கால உத்தரவையும் கேட்டு இந்த வழக்கை கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார். இப்போ இருதரப்பு வழக்குகளும் விசாரணைக்கு வரப்படும் பொழுது இந்த வழக்கினுடைய வாதியானவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனுவினை தாக்கல் செய்கிறார். அந்த IA number இடைக்கால மனுவினை தாக்கல் செய்து அந்த வழக்கு நிலுவையில் உள்ள பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மனுவில் என்ன சொல்கிறாங்கன்னா, கடந்த 23/11/2003 தேதி எழுதப்பட்ட உயிலில் உள்ள கையெழுத்தையும், யார் உயில் எழுதி வைத்தாரோ அந்த உயில் எழுதி வைத்தவரினுடைய கையெழுத்தையும், 17/9/2003 தேதி அந்த எழுதி வைக்கப்பட்ட செட்டில்மெண்ட் ஆவணத்தில் உள்ள கையெழுத்தையும் ஒப்பிட்டு பார்ப்பதற்கு ஒரு வழக்கறிஞர் ஆணையரை அமர்த்தி ஹைதராபாத்தில் உள்ள இந்த ஃபாரன்சிக் சயின்ஸ் லேபரேட்டரிக்கு அனுப்பி ஒரு சோதனைக்கு உட்பட்டு அந்த சோதனையின் வாயிலாக அந்த உயிலை எழுதி வைத்தவர் உண்மையாலுமே அந்த உயிலில் கையெழுத்திட்டுள்ளாரா அப்படிங்கிறத வந்து பரிசோதனை செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு மனுவை, இடைக்கால மனுவை வந்து தாக்கல் செய்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, உயிலை எழுதி வைத்தவர் உண்மையாலுமே உயில் கையெழுத்து இடவில்லை, அந்த உயில் போலியானது, அது வந்து அதனால் அந்த உயில் எழுதப்பட்ட சொத்துக்கள் வந்து அந்த யார் வழக்கினுடைய பிரதிவாதிக்கு வந்து போய் சேராது, அந்த வழக்கில் வந்து வாதிக்கும் பாகப்பிரிவினை உண்டு, அதனால் அந்த உயிலினுடைய கையெழுத்தை சோதனையிட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஹைதராபாத்தில் உள்ள ஃபாரன்சிக் சயின்ஸ் அண்ட் லேபரேட்டரிக்கு வந்து அனுப்ப உத்தரவிடுமாறு வந்து ஒரு வழக்கறிஞர் ஆணையரை நியமனம் செய்ய அந்த இடைக்கால மனுவினை தாக்கல் செய்துள்ளார்கள். அந்த இடைக்கால மனுவினை என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீராய்வு மனுவில் வந்து வாதிகள் வந்து மூன்றாவது முறையாக உயிலை பொறுத்து கையெழுத்து நிபுணரின் சோதனைக்கு அனுப்பி மனு தாக்கல் செய்துள்ளனர். உயில் போலியானது என்றால் அதனை நிரூபிக்கும் கடமை மனுதாரருக்கு தான் உள்ளது. கையெழுத்து நிபுணரின் கருத்துரைக்கு அனுப்புவதால் உயிலின் உண்மைத்தன்மையை நிரூபணம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் இந்த வாதிகள் வந்து கீழமை நீதிமன்றத்தில் ஏற்கனவே 2 மனுக்களை தாக்கல் செய்துள்ளார்கள். என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கையெழுத்து நிபுணரின் சோதனைக்கு அனுப்புவதற்காக அந்த அட்வொகேட் கமிஷனர் அப்பாயின்மெண்ட் பண்ண சொல்லி, வழக்கறிஞர் ஆணையரை நியமிக்க சொல்லி ஒரு தனியார் நிறுவனத்திற்கு தடயவியல் துறைக்கு ஒரு மனுவினை தாக்கல் செய்துள்ளார்கள். அரசு தடயவியல் துறைக்கும் ஒரு மனுவினை தாக்கல் செய்துள்ளார்கள். இரண்டு மனுக்களை ஏற்கனவே தாக்கல் செய்துவிட்டு தற்பொழுது மூன்றாவதாக அந்த உயிலில் உள்ள கையெழுத்தை பொறுத்து ஹைதராபாத்தில் உள்ள ஃபாரன்சிக் சயின்ஸ் லேபரட்டரி என்ற அந்த ஆய்வகத்திற்கு அனுப்பச் சொல்வதற்காக மனுவை தாக்கல் செய்துள்ளார்கள். அதனால் இந்த மனுவினை கீழமை நீதிமன்றம் அனுமதித்தது தவறு அப்படின்னு சொல்லி இந்த சீராய்வு மனுவில் வந்து கட்சி செய்கிறார்கள். அப்போ மனுதாரர்கள் ஏற்கனவே தனியார் தடயவியல் ஆய்வகத்திற்கு கையெழுத்து சோதனைக்காக அனுப்பினார். அதன் பிறகு சென்னை அரசு தடயவியல் அறிவியல் ஆய்வகத்திற்கும் கையெழுத்து நிபுணரின் கருத்தை பெற மற்றொரு விண்ணப்பத்தையும் தாக்கல் செய்தனர். அதன் பின்னர் மூன்றாவது முறையாக கையெழுத்து நிபுணரின் கருத்தை பெற தாக்கல் செய்துள்ளனர். ஏற்கனவே உள்ள கையெழுத்து நிபுணரின் கருத்தையும் மூன்றாவது முறையாக தாக்கல் செய்துள்ள கீழமை நீதிமன்றத்தில் நம் மனுவினை அனுமதித்துள்ளது தவறு அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை தாக்கல் செய்தார்கள். அப்போ என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கில் வந்து இந்த வழக்கினுடைய வாதிகள் யாருன்னா, வழக்கை பாகப்பிரிவினை கோரி தாக்கல் செய்தவர்கள் உயிலில் சொல்லப்பட்டுள்ள சொத்தினை பொறுத்து அந்த உயிலில் யார் உயில் எழுதி வைத்தாரோ அவர் அதில் கையெழுத்து செய்யவில்லை. அந்த கையெழுத்து இந்த பிரதிவாதிகளாகவே போட்டுக்கொள்ளப்பட்டது. அவர்கள் போலியாக அந்த கையெழுத்தை போட்டு அந்த உயிலை வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளனர். அதனால் அந்த கையெழுத்தையும் அதே காலகட்டத்தில் செட்டில்மெண்ட் ஆவணத்தில் அந்த உள்ள யார் உயில் எழுதி வைத்தாரோ அவர்களால் எழுதப்பட்ட செட்டில்மெண்ட் ஆவணத்தில் உள்ள கையெழுத்தையும் இரண்டையும் நீங்கள் ஒப்பிடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கீழமை நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கும் பொழுது கீழமை நீதிமன்றத்தில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு மனுக்களில் ஒன்று தனியார் நிறுவனத்தில் ஒரு மனுவையும் தனியார் நிறுவனத்தில் ஒரு மனுவையும் அரசு தடயவியல் துறையில் ஒரு மனுவினை தாக்கல் செய்து இரண்டு மனுக்களுடைய கையெழுத்து சோதனையும் வந்து கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அவ்வாறு அந்த கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கும் பொழுது அதில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த இரண்டு அதில் வந்து இந்த தனியார் தடயவியல் நிபுணரினுடைய அறிக்கை வந்து இந்த வழக்கினுடைய எதிர்மனுதாரர்களான வாதிக்கு சாதகமாக இருந்திருக்கிறது. யாருன்னா, தனியார் தடயவியல் நிபுணரினுடைய அறிக்கை வந்து வாதிக்கு சாதகமாகவும் அரசு தடயவியல் நிபுணரினுடைய அறிக்கை வாதிக்கு பாதகமாகவும் இருந்திருக்கிறது. அப்போ ஒரு நிபுணரினுடைய அறிக்கை உயிரில் உள்ள கையெழுத்து சரியென்றும் ஒரு நிபுணரினுடைய அறிக்கை உயிரில் உள்ள கையெழுத்து சரியல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டு வெவ்வேறு மாறுபட்ட கருத்துரைகள் இருந்த காரணத்தினால் மூன்றாவதாக எங்கே இது ஹைதராபாத்தில் உள்ள லேபரட்டரிக்கு வந்து அனுப்ப சொல்லி தான் அந்த மனுவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அப்போ தாக்கல் செய்யப்படும் பொழுது இந்த மூன்றாவதாக தாக்கல் செய்யப்பட்ட மனுவின் மீது தான் இந்த வழக்கு சீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அப்போ இதற்கு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனுதாரர்கள் தரப்பு தன்னுடைய கருத்தாக சீராய்வு மனுவில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு AIR 1996, AIR 1996 MAD 347 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழக்கை, ஆல் இண்டியா ரிப்போர்ட்டில் சொல்லப்பட்டுள்ள ஒரு குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு வழக்கை சுட்டி காமித்து வேம்பக்கவுண்டர் எதிர் பூஞ்சோலை என்ற வழக்கில் சொல்லப்பட்டுள்ள தீர்ப்பினை மேற்கோள் காட்டி வாதிடுகின்றனர். என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்றம் ஏற்கனவே நியமிக்கப்பட்ட ஆணையரின் அறிக்கையில் நீதிமன்றத்திற்கு திருப்தி இல்லை என்றால் அது குறித்து ஒரு விசாரணை செய்து முதல் ஆணையரின் அறிக்கையை ஒதுக்கி வைத்த பின்னர் தான் இரண்டாவது ஆணையரை நியமனம் செய்ய முடியும். அவ்வாறு ஒரு ஆணையரினுடைய அறிக்கையை ஆய்வு செய்து அவற்றை ஒதுக்கி வைக்காமல் புதிதாக மூன்றாவதாக ஒரு வழக்கறிஞர் ஆணையரை நியமனம் செய்தது கீழமை நீதிமன்றம் தவறு அப்படின்னு சொல்லி இந்த வழக்கினுடைய தீர்ப்பை வந்து மேற்கோள் காட்டுகிறார்கள். அப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கறிஞர் ஆணையருடைய நியமனத்தில் பொறுத்தளவு நீதிமன்றத்திற்கு வந்து திருப்தி இல்லை என்று சொன்னால் அந்த முதலாவதாக அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்ட அந்த வழக்கறிஞர் ஆணையரினுடைய அறிக்கையை வந்து ஒதுக்கி வைத்து விட வேண்டும். அது என்ன சொல்கிறாங்கன்னா, ரத்து செய்துவிட்டு தான் புதிதாக ஒரு வழக்கறிஞர் ஆணையரை நியமனம் செய்ய முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த கீழமை நீதிமன்றத்தில் இந்த வழக்கினுடைய வாதிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆர்டர் 26 உரிமையியல் விசாரணை முறை சட்டம் ஆர்டர் 26 ரூல் 10 கிளாஸ் 3 விதி 10 கிளாஸ் 3இன் படிதான் இந்த மனுவினை தாக்கல் செய்திருக்கார்கள். அந்த வழக்கறிஞர் ஆணையர் நடவடிக்கைகளில் ஏதேனும் காரணத்திற்காக நீதிமன்றம் அதிருப்தி அடைந்தால் அது சரியென்று நினைக்கும் வகையில் மேலும் விசாரணை நடத்துமாறு உத்தரவிடலாம். அப்போ அந்த பிரிவில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வழக்கறிஞர் ஆணையரை நியமனம் செய்து அந்த வழக்கறிஞர் ஆணையரினுடைய அறிக்கை திருப்தியற்ற நிலையில் இருக்கப்படும் பொழுது, அதில் ஏதாவது குறைவு ஏற்பட்டிருக்கும் பொழுது அதனை சரியென்று நினைக்கும் வகையில் மேலும் ஒரு விசாரணை நடத்த உத்தரவிடலாம். ஆணையர் அறிக்கை அதே போல் ஆணையரினுடைய அறிக்கை கடுமையான குறைபாடுகளால் பாதிக்கப்படாமல் சில குறைபாடுகளால் பாதிக்கப்பட்டிருந்தால் அது மேலதிக விசாரணையின் மூலம் சரி செய்யப்படலாம். அதே மாதிரி கட்டளை 26(10) கிளாஸ் 3இன் கீழ் பொருத்தமான உத்தரவுகளை வழங்க நீதிமன்றம் தகுதி உடையது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் புதிய ஆணையரை நியமிக்கலாம். எப்படி? இரண்டாவது ஆணையரை நியமனம் செய்து உத்தரவிடும் முன்பு முந்தைய அறிக்கையை முதலாவதாக ஒரு ஆணையருடைய அறிக்கையை பார்வையிட்டு அதில் குறைபாடு உள்ளதா என பார்க்கப்பட வேண்டும். அவ்வாறு குறைபாடு இருந்தால் முதல் ஆணையரினுடைய அறிக்கையை ஒதுக்கி வைக்காமல் இரண்டாவது ஆணையரை நியமனம் செய்யக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவ்வாறு நியமனம் செய்தால் அது சட்டவிரோதமானது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோன்னா, ஏற்கனவே இரண்டு ஆணையர்கள் நியமனம் செய்யப்பட்டு ஒருவர் வாதிக்கு சாதகமாகவும் இன்னொருவர் வாதிக்கு பாதகமாகவும் ஒரு கையெழுத்தை பொறுத்தளவு முடிவு செய்து ஒரு அறிக்கையை தாக்கல் செய்யப்பட்டிருக்கும் பொழுது ஒரு மூன்றாவது ஆணையரை நியமனம் செய்தது வந்து கீழமை நீதிமன்றம் நியமனம் செய்தது தவறு. ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ள ஆணையருடைய அறிக்கைகளை வந்து செட்டசைட் என்று ஒதுக்கி வைக்காமல் ரத்து செய்யப்படாமல் புதிதாக ஒரு வழக்கறிஞர் ஆணையரை நியமனம் செய்வது வந்து இந்த உரிமையியல் விசாரணை முறை சட்டம் கட்டளை 26 விதி 10 கிளாஸ் 3ற்கு எதிரானது, அது வந்து சட்டத்திற்கு புறம்பானது அப்படின்னு சொல்லி இந்த வழக்கில் வந்து ஆஜராகி இந்த மனுதாரருடைய தரப்பு வழக்கறிஞர்கள் வந்து வாதிடுகின்றனர். அவ்வாறு வாதிடப்படும் பொழுது இந்த எதிர்மனுதாரர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனியார் தடயவியல் ஆய்வகத்தின் அறிக்கை மற்றும் அரசு தடயவியல் ஆய்வகத்தின் அறிக்கை இரண்டையும் ஒப்பிட்டு முடிவுக்கு வர முடியாத காரணத்தினால்தான் மூன்றாவது ஆணையரை நியமனம் செய்ய சொல்லி கீழமை நீதிமன்றத்தில் ஆர்டர் 26 ரூல் 10 கிளாஸ் 3 கீழ் வந்து மனு வாதிகளால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்றும், அதனால் இந்த மூன்றாவது ஆணையரினுடைய அறிக்கையின் வாயிலாக ஹைதராபாத் தடயவியல் ஆய்வகத்திற்கு கையெழுத்தை ஒப்பிட்டு பார்க்க மனு தாக்கல் செய்து அம்மனு அனுமதிக்கப்பட்டது சரி அப்படின்னு சொல்லி வாதிட்டு மேலும் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேலும் கூடுதலாக கீழமை நீதிமன்றத்தில் தனியார் தடயவியல் நிபுணரின் அறிக்கை எதிர்மனுதாரர்களான வாதிக்கு சாதகமாகவும் அரசு தடயவியல் நிபுணரின் அறிக்கை வாதிக்கு பாதகமாகவும் இருந்தமையால் தான் மூன்றாவது ஒரு வழக்கறிஞர் ஆணையரை நாங்கள் நியமனம் செய்ய சொன்னோம். அதனால் அதை பொறுத்து எந்த விதமான கட்சியும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சாம்புகார் சிங் வாசஸ் மித்து சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹைகோர்ட் ஆஃப் ஹரியானா என்ற வழக்கில் மேற்கோள் காட்டப்பட்டதை சுட்டி காட்டுகிறார்கள். அந்த வழக்கில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்றங்கள் கையெழுத்தை சோதிக்கும் நிபுணர்கள் அல்ல. அப்போ நீதிமன்றங்கள் என்ன பண்ண முடியாது, நீதிபதியாகவே இரண்டு கையெழுத்தையும் வந்து ஒப்பிட்டு பார்க்க முடியாது. அவர்களுடைய முன்பு வந்து அந்த ஆவணங்களில் வந்து கையெழுத்தை நீதிபதிகள் என்ன பண்ண முடியாது, இரண்டு ஆவணங்களையும் ஒப்பிட்டு இது சரி அல்லது இது தவறு அப்படின்னு முடிவுக்கு வருவதற்கு அந்த நீதிமன்றத்திற்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை என்றும், மேலும் கையெழுத்து நிபுணரின் அறிக்கையில் இரண்டு விதமான கருத்துரை வழங்கப்பட்டால் மூன்றாவது தடயவியல் நிபுணரின் அறிக்கைக்கு அனுப்பி அதனை பொறுத்து முடிவெடுக்கலாம் என மேற்கண்ட வழக்கில் சொல்லப்பட்டுள்ளது. அதனால் மனுதாரர் தரப்பு மனுவினை வந்து தள்ளுபடி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு வழக்கறிஞர் ஆணையனுடைய கையெழுத்தை பொறுத்தளவோ டிஸ்பியூட் இருக்கப்படும் பொழுது எது சரி எது தவறு என்று ஒரு நிலையான முடிவுக்கு வரப்படாத பொழுது மூன்றாவது ஆணையரை நியமனம் செய்வதில் வந்து எந்த விதமான தவறு இல்லை அப்படின்னு சொல்லி இந்த Chamkar Singh versus Mithu Singh of high court of Haryana என்ற வழக்கின் மேற்கோள் காட்டி வாதிடுகின்றனர். ஆனால் இந்த இரண்டு தரப்பு வாதங்களையும் வந்து இந்த சீராய்வு மனுவில் வந்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் பார்க்கப்படும் பொழுது இந்த வழக்கானது முதல் இந்த வழக்கில் வந்து சர்ச்சைக்குரிய ஆவணம் வந்து உயிலாகும். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் வந்து பாகப்பிரிவினை தனித்த சுவாதீனம் மற்றும் உயில் வந்து எழுதப்பட்டது வந்து முறையாக எழுதப்படவில்லை என்றும் இந்த வழக்கில் தாக்கல் செய்துள்ளார்கள். அப்போ இந்த வழக்கினுடைய சர்ச்சைக்குரிய ஆவணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உயில் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரப்படும் பொழுது, அப்போ மேற்படி வழக்கில் ஆஜரான இரண்டு வழக்கறிஞர்களும் மேற்கோள் காட்டிய தீர்ப்புகள் வழக்கறிஞர் ஆணையரின் நியமனம் தொடர்பானவை. முந்தைய வழக்கறிஞரின் ஆணையை ரத்து செய்யாமல் இரண்டாவது வழக்கறிஞர் ஆணையரை நியமிக்க முடியாது என்பது சரிதான், அதில் எந்த தவறும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வழக்கு அது அல்ல, ஆனால் இந்த வழக்கிற்கும் வழக்கறிஞர் ஆணையருக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கை பொறுத்தளவு அதுவே கிடையாது, உயிலை பொறுத்து தான் இந்த வழக்கில் நாம் முடிவு செய்யப்படுகின்றோம் அப்படின்னு சொல்லப்படும் பொழுது, உயில் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு உயில் உண்மையானதா அல்லது அது சட்டப்படி நிரூபிக்கப்பட்டுள்ளதா அப்படிங்கிற பட்சத்தில் தான் இந்த வழக்கை நாம் வந்து பார்வையிடப்பட வேண்டும். ஒரு உயிலானது பிரதிவாதிக்கு இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உயிலானது பிரதிவாதிக்கு எழுதப்பட்டது சரிதானா அப்படின்னு நம்ம பார்க்கப்படும் பொழுது இந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கு அதுவல்ல, உயிலானது உண்மையானதா அது நிரூபிக்கும் பட்சத்தில் தான் முடிவு செய்ய முடியும். உயிலானது பிரதிவாதிக்கு எழுதப்பட்டுள்ளது உண்மையா பொய்யா அப்படின்னு பார்க்கப்படும் பொழுது அதன் எதன் அடிப்படையில் வந்து நாம் முடிவு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எதன் அடிப்படையில் முடிவு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 68 இருக்கின்றது. அதேபோல் இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 71 இருக்கின்றது. அதேபோல் இந்திய வாரிசுரிமை சட்டம் பிரிவு 63A இருக்கின்றது. இந்த மூன்று சட்டப்பிரிவுகளின் அடிப்படையில் தான் ஒரு உயிலை பொறுத்தளவு நாம் நிரூபணம் செய்யப்பட முடியும். அவ்வாறு விட்டுவிட்டு மூன்று சட்டப்பிரிவுகளை நீங்கள் ஒதுக்கி வைத்துவிட்டு ஒரு வழக்கறிஞர் ஆணையரின் வாயிலாக ஒரு உயிலை நீங்கள் எந்த விதத்தில் வந்து நீங்கள் நிரூபணம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார்கள். அப்படி எழுதப்பட்ட உயிலை நிரூபிக்க இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 68 மற்றும் 71 படி வழிவகை உள்ள பொழுது ஒரு வழக்கறிஞர் ஆணையரின் நியமனத்தின் வாயிலாக ஒரு உயில் சம்பந்தப்பட்ட வழக்கை முடிவுக்கு கொண்டு வர முடியுமா அப்படிங்கிற கேள்வியை வந்து எழுப்புகிறார்கள். இதற்கு மாண்புமிகு நீதிமன்றமாகவே என்று என்ன பண்ணுகிறார்கள், ஒரு வழக்கை சுட்டி காண்பிக்கிறார்கள். அது என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, Jothimani and others versus Samiyappan and others அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கில் CDJ 2021 MHC 3974 என்ற வழக்கில் உயிலை நிரூபணம் செய்யப்பட வேண்டுமென்றால் இந்திய வாரிசுரிமை சட்டம் பிரிவு 63 இருக்கின்றது. அதேபோல் இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 68 இருக்கின்றது. அதேபோல் 71 வழிவகை செய்துள்ளது. அதனால் உயிலானது உண்மையாலும் உயிலை எழுதி வைத்தவர் கையொப்பமிட்டாரா என்பதனை நிரூபிக்க இந்திய வாரிசுரிமை சட்டம் பிரிவு 63Aயின் படி தான் நாம் பார்க்கப்பட வேண்டுமே ஒழிய ஒரு வழக்கறிஞர் ஆணையரை நியமனம் செய்து அந்த வழக்கறிஞர் ஆணையரின் நியமனத்தின் அடிப்படையில் ஒரு ஃபோரன்சிக் சயின்ஸ் லேபரேட்டரிக்கு வந்து ஒரு ஆய்வகத்திற்கு அனுப்பி அந்த கையெழுத்து உண்மையானதா அல்லது போலியானதா என்பதனை கண்டுபிடிப்பதற்கும் இந்த உயிலை நிரூபணம் செய்வதற்கும் எந்த விதமான பயனும் அளிக்கப் போவது கிடையாது. அவ்வாறான ஃபோரன்சிக் சயின்ஸ் லேபரேட்டரியினுடைய கையொப்பத்தை பொறுத்து முடிவு செய்து இந்த வழக்கினை வந்து நீங்கள் தீர்மானிக்க முடியாது கீழமை நீதிமன்றங்கள் அப்படின்னு சொல்லி அப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கையெழுத்து நிபுணரின் சோதனைக்கு அனுப்புவதால் இந்த வழக்கில் எந்த விதமான தீர்ப்பையும் சொல்ல முடியாது, அது எந்த விதமான பயனும் அளிக்கப் போவதில்லை. அதனால் கையெழுத்து நிபுணரின் கருத்துரையை உயிலை பொறுத்து முடிவு செய்வதற்கு எந்த உதவியும் செய்யாது. அதனால் மேல்முறையீட்டு மனுவினை வந்து அனுமதித்து கீழமை நீதிமன்றம் IA number 142 143/2015 உத்தரவை வந்து ரத்து செய்து 6 மாத காலத்திற்குள் வந்து வழக்கை முடித்து வைக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அப்போ அப்படி சொல்லப்படும் பொழுது அப்போ மாண்பு நீதிமன்றம் சொல்லியது போல இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 68 என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உயிலை பொறுத்து சாட்சி இறந்தாலோ அல்லது அந்த சாட்சி எங்கு உள்ளார் என்று தெரியாமல் இருந்தாலோ அவரது கையெழுத்தை தெரிந்த நபரை அழைத்து நிரூபிக்கலாம். அப்போ இந்த வழக்கில் வாதிகள் உயிலில் உள்ள கையெழுத்து உயிலை பொறுத்து அந்த நபர் யார் உயில் எழுதி வைத்தாரோ அந்த டெஸ்டேட்டர் வந்து உயிலை எழுதி வைக்கவில்லை என்று சொன்னால் அந்த உயிலில் யார் சாட்சி கையொப்பமிட்டார்களோ அவர்களுக்கு சம்மன் சார்பு செய்து அந்த நபரை அந்த நீதிமன்றத்தில் ஏற்றி விசாரித்து அந்த நபரை குறுக்கு விசாரணை செய்து அந்த உயிலில் இட்ட சாட்சி, அந்த உயிலில் உள்ள கையெழுத்து யார் அந்த உயில் எழுதி வைத்தாரோ அவர் கையெழுத்திட்டாரா, அதனை நீங்கள் நேரடியாக பார்த்தீர்களா, அந்த உயில் எழுதப்படும் பொழுது நீங்கள் உடன் இருந்தீர்களா, அல்லது அந்த உயில் எழுதப்பட்ட பொழுது உயிலில் உள்ள ஆவணங்களை மட்டுமே உங்களிடம் காண்பித்து அவர்கள் கையெழுத்து கேட்டார்களா, அப்படி என்று குறுக்கு விசாரணை செய்யப்படும் பொழுது அந்த உயில் உண்மையானதா பொய்யானதா என்று ஒரு முடிவுக்கு வந்துவிடும். அதற்கு தான் இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 68 வழிவகை செய்கிறது. அந்த நபர் அந்த சாட்சி உயிரோடு இல்லை என்றால் அந்த சாட்சி கையொப்பமிட்டவருடைய நண்பரையோ உறவுக்காரரையோ அல்லது அவர்களுடைய வாரிசுகளையோ அழைத்து வந்து அந்த உயிலை பொறுத்து வந்து நிரூபணம் செய்வதற்கு வழிவகை உள்ளது. அதேபோல் இந்திய சாட்சி சட்டம் 71 என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சான்று கையொப்பமிட்ட சாட்சி தன்னுடைய சாட்சியத்தில் ஞாபக மறதியால் சரியாக சாட்சி சொல்லாமல் இருந்தாலோ அல்லது உயில் கையெழுத்து இட்டவரை பற்றி எனக்கு தெரியாது என்றாலோ அதன் நிறைவேற்றத்தை வேறு நபரை கொண்டும் கூட மெய்ப்பிப்பதற்கு வழிவகை உள்ளது. அந்த சாட்சி எனக்கு ஞாபகமில்லை என்று சொல்லாலோ அல்லது அந்த உயிலை பொறுத்தளவு அந்த உயில் கையெழுத்திட்டவரை பற்றி எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னால் கூட அவரை நிரூபிப்பதற்கு வேறு சாட்சிகளை கொண்டு நிறைவேற்றும் செய்வ உயிலை மெய்ப்பிப்பதற்கு இந்திய சாட்சி சட்டம் பிரிவு 71 வழிவகை உள்ளது. அதேபோல் உயிலை பற்றி சாட்சி சரியாக சொல்லாவிட்டால் என்பதனால் ஒரு உயிலை பற்றி சாட்சி சரியாக சாட்சியம் அளித்து விட்ட காரணத்தினாலே மட்டுமே அந்த உயில் செல்லுபடி ஆகாது. உயிலானது சந்தேகத்திற்கு இடமில்லாமல் தான் எழுதப்பட்டது என்பதனை பயனாளி நிரூபிக்கப்பட வேண்டும். அந்த உயிலை யார் வந்து அதனுடைய பயனை அனுபவித்தாரோ அவர்தான் அதனை நிரூபிக்க செய்யக்கூடிய கடமை உண்டு. இதை வந்து எங்கே சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய வாரிசுரிமை சட்டம் 63A வந்து உயில் கையொப்பமிட்டிருப்பவர் சாட்சியின் முன்னிலையில் கையொப்பமிட வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதேபோல் இந்திய வாரிசுரிமை சட்டம் 63A வந்து ஒரு உயிலை யார் எழுதி வைத்தாரோ அந்த நபரின் முன்னிலையிலேயே வந்து சாட்சியும் கையொப்பப்பட்டிருக்க வேண்டும். அந்த சாட்சியும் அந்த நபரின் முன்னிலையிலேயே கையொப்பமிட்டிருக்க வேண்டும். இரண்டு நிகழ்வுகளும் ஒரே நேரத்தில் நடைபெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு வந்து பிரிவு 63A சொல்லப்பட்டது. அதனால் இவ்வாறான சட்டப்பிரிவுகள் இருக்கப்படும் பொழுது ஒரு உயிலில் உள்ள கையெழுத்தை பொறுத்து ஒரு வழக்கறிஞர் ஆணையரை நியமித்து அதனை வந்து தடயவியல் துறைக்கு அனுப்பி அந்த கையெழுத்தை வந்து சோதனையிடுவதற்கும் இந்த வழக்கிற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்று இந்த வழக்கில் தீர்ப்பு சொல்லப்பட்டுள்ளது. அதனால் நண்பர்களே, ஒரு உயில் சம்பந்தப்பட்ட வழக்குகள் இருக்கப்படும் பொழுது அந்த உயிலில் வந்து சொல்லப்பட்ட கையெழுத்தை நிரூபணம் செய்வதற்கு இந்த சட்டப்பிரிவுகளை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆர்டர் 26இன் கீழ் வந்து அந்த வழக்கறிஞர் ஆணையரை நியமனம் செய்வதை பொறுத்து நீங்கள் வந்து மனு தாக்கல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வாறு யாரேனும் மனு தாக்கல் செய்தால் அதனை வந்து ஆர்டர் 26 ரூல் 10 கிளாஸ் 3இன் கீழ் மனு தாக்கல் செய்தாலோ அல்லது வழக்கறிஞர் ஆணையரை நியமனம் செய்யக்கோரி மனு தாக்கல் செய்தாலோ அதனை நீங்கள் இந்த தீர்ப்பை சுட்டி காண்பித்து அந்த மனுவினை நிராகரிப்பதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது. நன்றி நண்பர்களே. இந்த வழக்கினுடைய தீர்ப்பு விவரங்களை வந்து நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன். படித்து பார்த்து தெரிந்து கொள்ளவும். நன்றி நண்பர்களே.